பல கோடி வருஷமாக பூமியில் வெயில் படாத இடத்துல கேமரா விட்டு பார்க்கலாம் வாங்க.
மழை அங்கே
ஆ ஓகே, இரு இரு, கொஞ்சம் மேலே தூக்கு.
ஓடும்போது
இப்போ நல்லா பெஞ்ச மாதிரி இருந்தது சட்டப்பேரமேட்டில்.
ஒரு மரத்துக்கு வேறு ஒன்று போகுது, ஒரு கேசிங் ஜாயிண்டில் இன்னும் கொஞ்சம் மேலே.
அதெல்லாம்
ஆ,
சும்மா துளி பொழு பொழுன்னு வந்து அப்படியே
ஆ போதும் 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 கரெக்டாக கே கொஞ்சம் கீழே எடுத்துருப்போம், கொஞ்சம் ஆற திருப்ப,
ஊருக்குள்ள துளி கூட இல்லை.
சட்டப்பாறை இல்லையா?
ஆமாம்.
எங்கே அந்த நாடார் குடி
இன்னும் கொஞ்சம் கீழே, இன்னும் கொஞ்சம் கீழே.
ஆ
இருக்காங்களா அங்கேயா?
ஆ போதும்
ஆ அங்கே தான்
அதுதான் சட்டப்பாறை மேடு.
போதும் போதும். ஒரு ரெண்டு மூணு பேர் கேசிங் ஜாயிண்ட்லேருந்து அழுங்க அப்படி உள்ள முட்டிட்டு போயிடுச்சு.
சட்டப்பேரை. ஆ,
ஆ விடு,
அங்கே நல்லா மழை பெஞ்சது.
சரி இருங்க, எவ என்ன பண்ணிருக்குது
மரத்து வேர் உள்ள போயிருக்குங்கண்ணா. இந்த இங்கே வந்து பாருங்க, வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
பாரு.
அது அதை வெட்டணுமா?
அதை வெட்டிடலாமா?
நல்லா கொஞ்சம் துளி மேலே தூக்கு கேமராவை. போதும் போதும், லேசாக திருப்பு,
மரத்து வேற அதான்.
கொஞ்சம் கீழே கொஞ்சம் கீழே
மரத்து வேர் இந்த வேரா?
இந்த பாருங்க.
எந்த வேற?
இதே தான் இருக்குண்ணா இங்கே கீழே போகிறனால.
போதும் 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 போதும். இந்த இடத்துல மரத்து வேறு கேசிங் ஜாயிண்ட்லேருந்து உள்ள முட்டிக்கு பார்த்தீங்களா, உள்ள முட்டி நெட்டாக கீழே போகுது.
அடியே. ஆமாம் ஆமாம்.
விடு கீழே
ஆ அப்படியே
விடு விடு, திருப்பாம விடு,
பெரிய வேறா?
சும்மா வெளிச்ச விடுங்க.
நீங்கள் உள்ளே ஈசல இடம் போயிரு, உள்ளே போனால் பந்தாட்டம் இப்படி ஆகி.
இந்த மரத்து வேறு தான்.
ம் ம் ஆமாங்க.
ஆ
ஆமாங்க,
பார்த்தா பெருசாக நம்மளுக்கு தெரியுது.
ம் ஆமாங்க, வேறு உள்ளே போப்போ பெருசாகிட்டே போயிடுச்சு.
பாரு அங்கே பாரு எப்படி
நீ அதை பந்து மாதிரி ஆகிக்குமுண்ணே.
ம்
போகுது சவுண்ட் அடிச்சுக்கிட்டு
அப்படியே
எத்தனை அடிக்கு கீழேன்னு தெரியல.
பார்த்துலாங்க. ஒரு நாற்பது ஐம்பது அடி இருக்க மாட்டேங்குது. அதுக்கு கீழே போய் உள்ளே போகுது வேறு.
அடே
மேலே இருந்து சும்மா ரெண்டு தான் போச்சு, மேலே கீழே போப்போ எத்தாச்சோட்டு வேறு ஆகி போச்சு.
போயிட்டே இருக்குது.
அது
ஆஹா,
போகிற சுற்றியுமே போயிட்டுருக்குது.
ஆமாம்,
இன்னும் போதப்பா.
இது போயிட்டே இருக்குது புளி.
ம் பார்த்தா துளியோண்டு ஒரு கிலோ போயிட்டே ஒரு பேர்.
இன்னும் போதும்.
இன்னும் கீழே போகுது, இது வரைக்கும் போயிருக்குது.
ம் ம் இது இது
ஆ, இப்போதான் இல்லை.
ஓடு.
பாரு, அதான்
வரைக்கும் இருக்குது,
ஆ அதுக்கும் கீழே வேறு,
இப்போ தான் சுத்தமாக தெரியுது கண்ணு.
அதுக்கும் கீழே வேறு போகுது.
ம்
அதுங்க இல்லை.
போயிடுச்சுன்னு ஒரு நூறு அடி பக்கம் போயிடுச்சுங்க.
ம்
ஆறுநூறு அடி அம்மா போர்,
நூறு அடி போயிடுச்சு.
ம் போயிடுச்சுங்க.
ம்
ஐநூறு அடி மாட்டியிருந்தாங்க.
இந்த ஒரு வாரம் மட்டும்
போயிட்டே இருக்கு.
லேசாக தண்ணி சொட்டு போடுது அந்த வர மரத்தில்.
ஆ அப்படி தண்ணி கொஞ்சம் தெரியுது வர அப்படி
அதுக்கு மேலே தண்ணியா?
இல்லை இல்லை இல்லைங்க, தண்ணி லேசாக வடிச்சிட்டு இருக்குதுங்கண்ணா.
சைடு சைட்லேருந்துங்க
தண்ணி அது கல்லா?
சைட்லேருந்து வடியுது தெரியுது.
அப்படியே தெரியுது,
எப்படி தண்ணி உழுவு சத்தம் கேட்குது. அங்கே பாரு உழுவுது பாரு.
உழுவு தெரியுது. சத்தங்க போய் கேட்குது.
ம் உழுவு அங்கே சத்தங்க. அவங்க நான் மிஷினில் தானே இதெல்லாம், கம்ப்யூட்டர் தானே இப்போ எல்லாமே.
இங்கே வா வா, கே வேற ஒன்று வாரு. இந்த கேமரா வந்து வாரு, வா வா.
தண்ணி நல்லா விழுந்துட்டுருக்குது. கீழே போக தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வர மாட்டிருக்குது.
ம்
தண்ணியில் ஓடு. இது எவ்வளோ நிமிஷமாக கிடக்குது?
இது இப்போ தான் ஒரு
ஆ தண்ணிக்கு போயிடுச்சு. விடு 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 விடுன்னு விடு.
ம்
ஆ போ, ஒரு அலசு அலசி விடு. எத்தனை அடி போய்க்கணும் பாரு. தண்ணிக்கு போயிடுச்சு. போ, மேலே எடுக்காது, கொஞ்சம் கீழே விடு. இன்னும் கொஞ்சம் விடு, கீழே விடு.
நூற்றி முப்பத்தஞ்சு
ஆ போதும். நூற்றி நிறுத்தாமல் அப்படியே விடு.
முப்பத்தஞ்சு நூற்றி முப்பத்தஞ்சு தான் போயிருக்குது.
நூற்றி முப்பத்தஞ்சு மீட்டருங்கண்ணா.
ஓ, நூற்றி முப்பத்தஞ்சு மீட்ரு.
ஆ பைப் நிற்குதுண்ணா.
கொஞ்சம் மேலே தூக்கு.
துளி மேலே தூக்குண்ணா.
அப்போ
ஆ போ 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 போ.
பைப்புண்ணா
பைப் நிற்கிது. எத்தனை அடி போய்க்கணும் பாரு. லேசு திருப்பு, லேசு திருப்பு,
கிட்டத்தட்ட நானூறு அடி நானூறு அடி வரையும் தண்ணி இருக்குது.
திருப்புங்கண்ணா.
நானூறு அடி கீழே
திருப்பு. ஆ போதும் போதும் போ போதும். விடு விடு, கீழே விடு விடு. பைப் மேலேயே போய் ஒரு ஒரு ஆட்டி ஆட்டி விடு. இன்னொரு இல்லை, கேமரா எந்திரிக்கல. ஆ விடு,
விடு. ஆ விடு.
ஆவண்ணா ஆட்டுண்ணா குலுக்குண்ணா.
இன்னொரு ஆட்டை ஆட்டி விடு, இறங்கல. ஆ விடு, மெதுவோடு மெதுவோடு. கேபிள் நிற்கிது, கேபிள் மந்திரத்துலேயும் நிற்கிது.
ஆ கேபிள்
கேபிளுமே
ம்
ஆ அப்படி தெரியுது.
ம் மீட்டர் பார்த்துங்க.
கேபிள் நிற்கிறது.
கொஞ்சம் மேலே கொஞ்சம் மேலே.
தண்ணி தெரியுது.
ஆ போதும்.
பைப் கலந்துருக்குண்ணா.
என்னண்ணா?
நூற்றி முப்பத்தி ஏழு மீட்ரு. சரி இழுத்துக்கோ, எல்லாத்தையும் மேலே இழுத்துக்கோ.
மேலே இருந்து கொஞ்சம் விடுங்க, வேறு ஒரு வாரு பார்க்கணும்.
கேமரா விட்டு பார்த்தோங்க. இடையிலெல்லாம் மரத்து வேறு அந்த கேசிங் பைப்பு ஜாயினில் உள்ளே வந்து போருக்குள்ளே வந்துருக்குது. அதெல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த போருக்குள்ளே மோட்ரு உள்ளே கலண்டுட்டு போயிருக்குது. அதை வெளியே எடுக்கிறதுக்கு வந்து நம்ம கேமரா விட்டு பார்த்துருக்குறோங்க. ஒரு நானூற்றி அறுபது அடியில் பக்கமாக பைப் உள்ளே நிற்கிதுங்க. அதை ஒன்று டையில் விட்டு பைப்பு பிடிச்சி வெளியே எடுக்கணும். வீடியோ அப்படியே கண்ணியாக பாருங்கள்.
நான் வந்து கேமரா விட்டு பாட்டேங்க. இனி டை விட்டு பைப்பை பிடிச்சி எடுக்க போகிறோம்.
நம்ம டை போய் அந்த பைப்பில் முட்டிருச்சு. அந்த மோட்டரை இழுத்து ரன்னிங் பண்ணி விட்டுருக்கலாம்ல.
அதை இழுத்து விடு மணி. இரு, ஒரு ஒரு நிமிஷம்
கொஞ்சம் இழுத்து பாரு, அடிக்குதா இல்லையாண்ணா?
இழுத்து பாரு மணி. கொஞ்சம்
இன்னும் ஓட்டணுமா? சரி. ஏன் துளி கீழே விடு. ஆ போதும். ஓட்டு, மேலே ஓட்டு, மேலே ஓட்டிக்க. போதும். மோட்டரை பிடிச்சி நம்ம விட்டா டை மேலே வருதுங்க.
ஆயிரம் அடி வரைக்கும் இருக்க மாட்டேது. ஏன்னா ஆடு ஆயிரம் அடிக்கு வச்சுப்பாங்க.
ஆமாங்க.
இருக்கு இருக்கு ஆயிரம் அடியில் மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஓ லாக் ஆயிடுச்சு. போதும், கிளாம் போட்டுக்கோ.
குரலை பிடிச்ச கொண்டாந்து.
அது ஒன்றும் பிரச்சனை கொண்டாண்ணா, அவ்வளோ சீக்கிரம் இறங்கும்.
சரி, அது வேற ஒரு போர் சரியில்லை.
கீழே விடு, கீழே டை ரிலீஸ் பண்ணி விடு. மேலே தூக்கி விடு, லாக்கு தூக்கி விடு. இன்னும் கீழே விடு. ஆ நல்ல கீழே விடு.
கடிச்சிடுது.
ஆ இந்த தள்ளி பிடி, டை அந்த தள்ளி விட்டு தூக்கு.
ஆ அது என்ன வந்துருச்சு.
தூக்கிக்கோ. ரைட், கீழே வச்சிடும். விடு, கீழே விடு. நீ இந்த பைப் பூரா கழட்டணுங்க மேலே.
அது கழட்டிடலாம்.
ஓட்டுங்க. மறை ஒரு கப்ளிங் கட்டணும். இந்த கப்ளிங் தான் மறை உருவி இருக்குதுங்க.
இந்த பைப்பு உள்ளேருந்து வந்த வந்த பைப்பு கடைசி பைப்பா இருந்ததே ஒரு ரெண்டு பைப்பு தான் இருந்திருக்க மாட்டிருக்குதுங்க. இந்த கழட்டின பைப்பெல்லாம் இந்த அளவு போட்டிருக்காங்க. ஒயரும் அதோட அந்து வந்திருக்குதுங்களா. இந்த பைப்பு மறை உருவிட்டு வந்த பைப்பு மேலே மேலே வந்தது. இப்போ அந்த கப்ளிங்கோட பார்த்தது உள்ளேருந்து வந்ததுங்க. ஏன் பத்தடி பைப்பு தான் இருக்குதா?
ஆமாம், ஒரே பைப், இந்த பைப் மட்டும்தான்.
சரி போட்டிரு மேலே.
மேலே ஓட்டிங்க, கீழே கொண்டு போய்.
ஆ கட்டாக விட்டுருக்கலாம்ல. சரி ஓட்டு. டியூப் பம்பு தான் போட்டிருக்காங்க. We four motor. போயிரு
அது பாடுக்குன்னு அவுத்து வைக்கிறது இல்லையா மணி?
கொஞ்சம் கீழே விடு. ஆ ஓட்டிக்கோ. ஆ போ, விடு கீழே விடு.
எடுத்துட்டு போன எழு எழு மணி தள்ளிட்டு போக மணி அங்கே போதும். அப்படியே வேணும், அப்படியே வேணும்.
அப்படியே விடுங்க விடுங்க கீழே விடுங்க. விடு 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 கீழே விடு விடு. மோட்ரு ப பம்பு எல்லாம் மேலே வந்துருச்சுங்க. இந்த கேபிள் ஃபஸ்ட்டு அந்த போயிருந்துச்சு. பைப் அந்த அளவுக்கு கேபிளும் வந்துருந்துச்சு. இப்போ நம்ம டை உள்ளிட்டு அந்த இருந்த ரெண்டு பைப்பும் மோட்டரையும் பிடிச்சி வெளியே எடுத்தாச்சுங்க. அப்படி உள்ளே போய்க்குமா? ஆ
அழகாக போயிடுது
ரைட். இருந்தபடி மூடி வச்சுட்டா வேலை முடிஞ்சது. போகிறேங்க,
இந்த போய் டைரக்ஷன்.
எங்கள் வேலை முடிஞ்சதுங்க.
வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சதுங்க. போரை வந்து சேஃப்டியாக மூடி வச்சுருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேவைப்படுறவங்க எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.